Tiruvarur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கேன்டீனில் இட்லிக்கு கொடுக்கப்பட்ட சாம்பாரில் பல்லி கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் ராஜசேகரிடம் கேட்கலாம். ராஜசேகர், விவரங்கள்.
சிவரஞ்சனி, திருவாரூர் அருகே விளமல் பகுதியில் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இங்கு திருவாரூர் மாவட்டம் குடவாசல் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வடுகக்குடி பகுதியைச் சேர்ந்த ஜெயராமன் என்பவருடைய மகள் கௌசல்யா, வயது 32. இவர் நிறைமாத கர்ப்பிணியான கௌசல்யா பிரசவத்திற்காக கடந்த 5 நாட்களாக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் அவருக்கு காலை உணவு வாங்குவதற்காக அவரது தந்தை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ளே உள்ள தனியார் கேண்டீன் சென்று அங்கு 5 இட்லி வாங்கி வந்திருக்கிறார். அப்பொழுது ஒரு இட்லியை சாப்பிட்டவர் இரண்டாவது இட்லி சாப்பிடும் பொழுது அதில் பள்ளியை பிரித்து எடுத்திருக்கிறார். அதில் பள்ளி இறந்து கிடந்திருக்கிறது அந்த சாம்பாரில். அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச கௌசல்யா உடனடியாக தந்தையிடம் சொல்லியிருக்கிறார். தந்தை நேரடியாக சென்று அந்த கேண்டீனில் கேட்ட பொழுது அவர்கள் தெரியாமல் விழுந்திருக்கும் என அலட்சியமாக சொன்னதாக கூறப்படுகிறது. உடனடியாக நேரடியாக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிடம் நேரடியாக சென்று அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. உடனடியாக இந்த கேண்டீன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிறைமாத கர்ப்பிணிக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அதை வைத்திருக்கிறார்கள். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜசேகர்.
இது பண்ணி பிடிங்கி கொண்டாங்கன்னு வாங்கிட்டு வரேன்.
மாசமாக உள்ளவங்க எத்தனை பேர் சாப்பிட்டாங்கன்னு.